மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த வாரங்களாக காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு உள்ளடங்குகின்ற தரம் 10 உள்ளடங்குகின்ற சித்திரக்கலை பாடத்திலே கம்பளை கால கட்டட நிர்மாணங்களும் அதிலே உள்ளடங்குகின்ற சிற்பங்கள் செதுக்கல்கள் தொடர்பாகவும் பார்த்திருக்கின்றோம் மாணவர்களே. அதிலே கடலாதனிய விகாரை, லங்காதிலக விகாரை போன்ற விகாரைகளை பார்த்துள்ளோம். எம்பக்க தேவாலயத்தையும் அடுத்ததாக பார்த்தோம். அதிலே ஒரு குறிப்பிட்ட சில விடயங்களை முன்னுரை பகுதியை மட்டும் பார்த்தோம். தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே, கம்பளை காலத்துக்குரிய எம்பக்க தேவாலயம். இந்த எம்பக்க தேவாலயமானது பகுதி ஆட்சி ஒன்றில் அதாவது அதனுடைய பிரதிபலிப்பாகவே இந்த கம்பளை காலத்துக்குரிய எம்பக்க தேவாலயம் நிர்மாணிக்கப்பட்டது என்றதாகவும் ஒரு ஐதீக கதை காணப்படுகிறது. அதனை நீங்கள் இதில் கற்பதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாகும் மாணவர்களே. தொடர்ந்தும் இதிலே காட்டப்பட்டிருப்பது எம்பக்க தேவ ஒரு வாய்ந்த ஒரு கூ முறை அளவில் இருந்து வருங்களாக காட்டப்படுகிறது. பிரதான பிரி கடுத்து தூண்களுக்கு நாங்கள் எம்பக்க தேவாலய ஏற்கனவே எம்பக்க இருக்கின்றது கடல் கை மை கொண்டாறு கைவாக்கம் இது என்று கலை வண்ணத்துக்கு அடுத்து மூன்று பிரதான பக்கியதாக உருவாக்குகிறது பார்த்துள்ளோம். மண்டபம், மண்டபம், கிரகம் என்று. அதிலே பார்க்க முதலாவதாக வாயில் மண்டபம். வாயில் மண்டபமானது 10 தூண்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அத்தூணிலையும் சதுரங்கள் வீதம் பிரிக்க, அதாவது தூண்களை கொண்டதாக மண்டபம் இருக்கின்றது. மண்டபத்தில் தூண் உள்ளடங்கியுள்ளதாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்ப 10 தூண்கள்லையும் 40 செதுக்கல்கள் அமைக்கப்பட்டுள்ளது மாணவர்களே. இந்த மண்டபத்துல உங்கள் இது 4 சதுரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 சதுரங்களும் மொத்தமாக 10 தூண்களையும் 40 சதுரங்கள். அந்த 40 சதுரங்கள்லையும் ஒவ்வொரு ஓவியங்களும் சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளது மாணவர்களே. அடுத்து தொடர்ந்தும் பார்க்கலாம். அடுத்த பகுதி நீள் மண்டபம். நீள் மண்டபமானது 32 தூண்களை கொண்டதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீள் மண்டபத்தில் இருக்கின்ற தூண்கள்லையும் ஒவ்வொரு நிர்மாணங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு தூண்லையும் 4 சதுரங்கள், அதே போல இதிலேயும் 4 சதுரங்கள் வீதமாக 128 செதுக்கல்கள், 128 செதுக்கல்கள் செதுக்கப்பட்டுள்ளது மாணவர்களே. இந்த எம்பக்க தேவாலயத்தின் செதுக்கல்கள் வேங்கை, சித்திரவேம்பு பலகையில சிறு புடைப்பு முறையில நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
அதாவது இந்த எம்பக்க தேவாலயத்துக்குரிய செதுக்கல்களுக்குரிய அந்த தூண்கள் வேங்கை மற்றும் சித்திரவேம்பு போன்ற அந்த மரங்களை உபயோகித்து அந்த மரச்செதுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தூண்களும் தூண்களாவன ஒரு மரத்தினால் உருவாக்கப்பட்ட தூண்களாக இருக்கிறது. அதாவது இலங்கையில் மரச்செதுக்களுக்கு பிரசித்தி பெற்ற இடம்தான் எம்பக்க தேவாலயம். அந்த எம்பக்க தேவாலயத்தில் இருக்கின்ற இந்த ஓவியங்கள் 128 செதுக்கல்களை உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த செதுக்கல்கள் ஒவ்வொன்றும் வேங்கை, சித்திரவேம்பு ஆகிய மரங்களை உபயோகித்து தூண்கள் ஒவ்வொன்றும் நிர்மாணிக்கப்பட்டது. அதாவது இது சிறு புடைப்பு முறையில் இந்த சிறுபுடைப்பு முறையில் இந்த தூண்களில் ஒவ்வொரு நிர்மாணங்களும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது மாணவர்களே. இது தொடர்பான விடயங்களும் கேள்விகளாக தொடுக்கப்படுவது வழக்கம். பிரதானமாக செதுக்குவங்கள் பூ அணிக்கப்பட்ட வாழெல்லாம் தொடரும் கற்புகள் ரீதியான உருவாகதான் இரண்டு அன்வரிய அலங்காரக்காலில் படுகிறது. அதாவது மாணவர் பேரட்சி பேருண்ட பட்சி அல்லது இருதலை பட்சி, அதாவது இரண்டு பட்சிகள் பறவைகள் ஒன்று அந்த இருவுள்ள பட்டது. அது கிண்ணற பெண் கற்பனை ஒரு கை பங்களாகும். அடுத்தது ஜானி கந்த லிகினியா என்று சொல்லப்படும் நாரிலதா, அதுவும் ஒரு பெண் சார்ந்தியம். இந்த நாரிலதா ஓவியம் என்ற சிற்பம். ரிஷப குஞ்சரம் என்றது யானை இடவத்தையும் உள்ளடக்கியதாக ஒரு கலையம்சமாகி. அடுத்து அன்னம், சிங்கம், அதாவது சிங்கமானது கயசிங்க என்ற அமைப்பினை ஒத்த நிர்மாணிக்கப்படுகிறது. அடுத்து தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களை. நாங்கள் கீழே எம்பக்காய செதுக்கல் வேலைப்பாடுகள் சிறப்பானவையாக படுபவை. சமகால சமூக வாழ்வுகள் செதுக்கல்களாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. அவற்றை நாம் பார்க்கக்கூடியது. அதாவது எம்பாளிய செதுக்கல் வேலைகள் ஒரு தனித்துவம் என்றால் கட்டியான உருக்கள் என்றது யதார்த்தமான உருக்களும் உள்ளடங்கியதாக நிர்மாணி அதற்கு தனித்துவமான பாணிகளும் பின்பற்றி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. போனால் சமகால வாழ்க்கை முறைகளையும், அதாவது அந்த வாழைய நிர்மாணிக்க பகுதியில கொஞ்சம் சமகால முறைகளையும் உள்ளடக்கியதாக அந்த நிர்மாணம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது மாணவர். அது இசைப்பவன் குழந்தைப்பட்டுள்ளது. அது தொடர்பான ஒரு செதுக்குகள் ஏனி கொடிய வடிவங்கள் முக்கிய. தொடர்ந்து பார்த்தீர்களானால் அங்கப்படுகின்ற சில செதுக்கங்கள், அதாவது தாமரை தமிழ் செதுக்கல் வடிவம், ஒரு சில குறிப்பிட்ட அது அடுத்து குழந்தைக்கு தாய் விதாதிலே இருந்த சமூக முறை செதுக்கல் இதிலே காட்டப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு போர் வீரன் போர் படுத்தி முறையில் இசை போன்ற நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. கலை ஓவியங்கள் தொடர்பான விடயங்கள் மாணவர்களே. இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போறது அடுத்ததாக அதே உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்பக்கலை கட்ட நிர்மாணங்கள் தான். எனினும் நாங்கள் இனி பார்க்க உள்ளது யாதெனில் மாணவர்களே, கண்டி காலத்து மலைநாட்டு பாரம்பரிய கட்டடக்கலை படைப்புகள். அதாவது கண்டி காலத்து மலைநாட்டு பாணிக்குரிய கட்டடக்கலை படைப்புகள் பற்றி பார்க்க போகிறோம் மாணவர்களே.
மாணவர்களை, நாங்கள் இனி தொடர்ந்தும் பார்க்கலாம் தலதா மாளிகை பற்றிய விடயங்களை. தலதா மாளிகையானது இலங்கை வாழ் பௌத்த மக்களின் முக்கிய வழிபாட்டிடமாக கருதப்படுகிறது. அதாவது தலதா மாளிகையானது பௌத்த மக்களுக்குரிய ஒரு முக்கிய வழிபாட்டிடமாக கருதப்படுவதோடு அது பல புனரமைப்புகளுக்கு பின்னராக தற்பொழுதும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாம் விமலதர்ம சூரியனால கட்டி எழுப்பப்பட்டுள்ளது. அதாவது இந்த தலதா மாளிகையானது பௌத்தவாழ் மக்கள்கிட்ட ஒரு புனித இடமாக, அவர்களுடைய ஒரு தனித்துவமான ஒரு இடமாக உள்ளது. அது விமலதர்ம சூரியனால், அதாவது இரண்டாம் விமலதர்ம சூரியனால அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பல்வேறு புனரமைப்புகளுக்கு பின்னதாக தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டு காணப்படுகிறது மாணவர்களே. இங்குள்ள தலதா மண்டபம், சபா மண்டபம், எண்கோண மண்டபம், நீராடும் அரசர் ஓய்வு மண்டபம், பிரதானிகள் மண்டபம் எனும் பிரிவுகள் வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட கட்டடங்களாகும். அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், கம்பளை காலத்துக்குரிய கட்டட அம்சங்களையும் சரி பார்த்திருக்கின்றோம். அந்த ஒவ்வொரு கட்டட அம்சங்களும் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கண்டி காலத்து மலைநாட்டு பாணிக்குரிய இந்த கட்டடக்கலை அம்சங்களும் அதில் உள்ளடங்குகின்ற இந்த தலதா மாளிகை இந்த கட்டட நிர்மாணமும் சில பகுதிகளை உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட்டுள்ளது மாணவர்களே. அவையாவன மீண்டும் கூறுகிறேன், தலதா மண்டபம், சபா மண்டபம். சபா மண்டபம் என்றது மகுள் மடுவு என்று கூறப்படுகிறது. எண்கோண மண்டபம் பத்திரிப்பு என்று சொல்லப்படுகிறது. நீராடும் இடம் உல்பன் கேய என்று சொல்லப்படுகிறது. அரசர் ஓய்வு மண்டபம் தியத்திலக, பிரதானிகள் மண்டபம் எனும் பிரிவுகள் வாஸ்து முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. அதை இதில் நான் கூறிய மகுள் மடுவ, பத்திரிப்புவ, உல்பென்கெய, தியத்திலக இந்த விடயங்களை குறிப்பிட்டு நீங்கள் வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. ஏனெனில் இது ஒரு சிறு விளக்கத்தை தரக்கூடிய ஒரு வினாவாக தொடுக்கப்படுவது வழக்கம். காப்போத சாதாரண தர பரீட்சையில் கடைசி 5 வினாக்கள் இது தொடர்பான விடயங்கள் வினவப்படுவது வழக்கம். அப்போ இந்த விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டு வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. அடுத்து இதில் எண்கோண மண்டபம் விசேட இடத்தை பிடிக்கிறது. அதாவது இந்த மலைநாட்டு கண்டிக்க பாணிக்குரிய இந்த தலதா மாளிகையில் இருக்கின்ற அந்த எண்கோண மண்டபம், எண்கோண மண்டபமானது அதாவது பத்திரிப்பு என்று கூறப்படுகிறது. இந்த எண்கோண மண்டபமானது ஒரு விசேடமான சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாக கூறப்படுகிறது. இந்த கட்டடம் எண்கோண வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இனி நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் இந்த எண்கோண மண்டபம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, எந்த ஒரு நுட்ப முறையில் எந்த கலைப்பாணியை பின்பற்றி இந்த எண்கோண மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது போன்ற விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இந்த எண்கோண மண்டபமானது எண்கோண வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தை சுற்றி வளைவுகள் காணப்படுவதோட ஜன்னல்கள், தூண்கள், கதிராதிகள் என்பன ஒழுங்குமுறையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதாவது எண்கோண வடிவத்திலே இந்த எண்கோண மண்டபம் உருவாக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுது. இந்த எண்கோண மண்டபம் என்ற இந்த கட்டடத்தை சுற்றி வளைவுகள் காணப்படுது என்று சொல்லப்படுது. அதை தவிர ஜன்னல்கள், தூண்கள், கதிராதிகள் என்பன ஒரு ஒழுங்கு முறைப்படியில சிறப்பான முறையில நிர்மாணிக்கப்படும் என்று கூறப்படுகிறது மாணவர்களே. அடுத்து இந்த பத்திரிப்புவை, அதாவது பத்திரிப்புவை என்ற அமைப்பை, அதாவது இந்த எண்கோண மண்டபம் என்ற இந்த கட்டட நிர்மாணத்தை உருவாக்கிய பெருமை தேவேந்திர மூலாச்சாரியாரை சாரும். அதாவது தேவேந்திர மூலாச்சாரியார் என்பவர்தான் இந்த எண்கோண மண்டபம் என்ற பத்திரிப்புவை உருவாக்கி உள்ளார் மாணவர்களே. இந்த வினா வழமையாக தொடுக்கப்படுவது வழக்கம். அடுத்து தலதா மாளிகையில் கண்டி மரபை நாட்டிய பல ஓவியங்களினை காணலாம். அதாவது இந்த தலதா மாளிகையில கண்டி மரபை ஒத்த பல ஓவியங்கள் அதிகமாக நிர்மாணிக்கப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கும். அதில் சிறப்பம்சங்களாக இருக்கக்கூடியவை என்றால் தாவர இலை பூ அலங்காரங்களும் கற்பனை உருவங்களும் அவற்றை நாங்கள் ஒரு தனித்துவமான சிறப்பு வாய்ந்த அம்சங்களாக காணலாம். ஏனெனில் கண்டிய கலை பாரம்பரியத்தை ஒத்ததாக இந்த கற்பனை உருக்களும் இந்த அலங்கார உருவங்களும் காணப்பட்டுள்ளது மாணவர்களே. கண்டி காலத்துக்குரிய மிக சிறப்பான சந்திரவட்டக்கல் தலதா மாளிகையில் காணப்படுகிறது. அதாவது சந்திரவட்டக்கல் உங்களுக்கு தெரியுமானவர்கள், அது ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப வடிவங்கள் வேறுபடுகின்றது. அதில் இருக்கின்ற சிற்பங்கள் செதுக்கல்கள் காலத்துக்கு காலம் வேறுபடக்கூடியதாக நீங்கள் தரம் 6லிருந்து கற்று வருகிறீர்கள். அதே போல கண்டி காலத்துக்குரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சந்திரவட்டக்கல்லானது தலதா மாளிகையில நிர்மாணிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. முக்கோண அமைப்பை உடைய இந்த சந்திரவட்டக்கல்லின் மத்தியில் சற்று உயர்ந்த தாமரை மலரும் இருபுறத்தில் பூங்கொடி அலங்காரங்களும் உள்ளவாறாக இந்த முக்கோண அமைப்புடைய சந்திரவட்டக்கல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதாவது கண்டி காலத்துக்குரிய சந்திரவட்டக்கல் பொதுவாக முக்கோண வடிவத்தை ஒத்ததாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். அதிலே அதிகளவில் பூக்கொடி அலங்காரங்கள் காணப்படுவது வழக்கம் என்பது நீங்கள் ஏலவே அறிந்திருக்க வேண்டிய விடயம் மாணவர்களே. தொடர்ந்தும் பாருங்கள் மாணவர்களே, தலதா மாளிகை, அந்த தலதா மாளிகை என்று உருவப்படம் இதிலே காண்பிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த கண்டி காலத்துக்குரிய சந்திரவட்டக்கல், அதாவது அங்கு காணப்படுகின்ற கண்டி காலத்துக்குரிய சந்திரவட்டக்கலை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது ஒரு முக்கோண வடிவத்தை ஒத்ததாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் கண்டிக்கால மலைநாட்டு பாரம்பரிய கட்டடக்கலை பாணியில் அடுத்து நாங்கள் பார்க்க போவது மிதவெல கற்றூண் விகாரை. அதாவது மிதவெல கற்றூண் விகாரை என்று சொல்லப்படுகிறது. அந்த விகாரை தொடர்பாகவும் நாங்கள் தொடர்ந்தும் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது தேர்ச்சி யாதெனில் வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செருக்கள் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துதல். அடுத்து தேர்ச்சி மட்டமானது கண்டிக்கால மலைநாட்டு பாரம்பரிய கட்டடக்கலை படைப்புகள், சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கு வேலைப்பாடுகளை கற்றல்.
நாங்கள் கற்கப் போகின்ற விடயமானது அதிலே மெதவல கற்றூண் விகாரை. அந்த மெதவல கற்றூண் விகாரியை கற்பதனால் பெறக்கூடிய கற்றற்பேறுகளை பார்க்கலாம். மெதவல கற்றூண் விகாரையின் கட்டட நிர்மாண அம்சங்கள், ஓவியங்களை பெயரிடுதல். அதாவது இந்த மெதவல கற்றூண் விகாரியை கற்பதனூடாக அங்கே காணப்படுகின்ற கட்டட நிர்மாண அம்சங்களையும் அங்கே காணப்படுகின்ற ஓவியங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பரீட்சையில் இலகுவாக விடையளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். மெதவல விகாரை கலைப்படைப்புகளின் வரலாற்று பின்னணியை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். படைப்பாக்க பாணிக்கு அடிப்படையாக அமைந்த ஊடகங்களையும் நுட்ப முறைகளையும் தெளிவாக நீங்கள் விவரிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து மெதவல கற்றூண் விகாரையின் ஓவியங்கள் பற்றிய தகவல்களையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மெதவல விகாரையின் கட்டட நிர்மாணத்தையும் ஓவியங்களையும் நயக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. இந்த மெதவல கற்றூண் விகாரை தொடர்பாக பரீட்சைகளில் தொடுக்கக்கூடிய வினாக்கள் தொடர்பான விளக்கங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதிலே முதலாவதாக மெதவல விகாரையில் காணப்படும் கட்டடக்கலையின் சிறப்பியல்புகளை விவரிக்கு என்றவாறு இருக்கிறது. வினாக்களாக தொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது யாதெனில் மெதவல விகாரையில் காணப்படும் கட்டடக்கலை சிறப்பியல்புகள் இரண்டு குறிப்பிடுக என்றவாறாக வினா தொடுக்கப்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறது மாணவர்களே. அடுத்து மெதவல விகாரையின் வரலாற்று பின்னணியை சுருக்கமாக விளக்குகின்றவாறு இருக்கிறது. அதை நீங்கள் சுருக்கமாக விளக்குவதற்கான வினாக்கள் தொடுக்கப்படுவதில்லை. ஏலவே கூறியது போல அங்கு காணப்படுகின்ற அந்த மெதவல விகாரையின் காலம், அமைக்கப்பட்ட காலம், அந்த மெதவல விகாரை அமைப்பதற்கும் அந்த மெதவல விகாரையில் இருக்கின்ற நிர்மாணங்கள் நிர்மாணிப்பதற்கும் அனுசரணை வழங்கியது யார், அதற்கு பொறுப்பாக இருந்த கலைஞர் அல்லது அந்த நிர்மாணத்துக்கு காரணமாக அமைந்த கலைஞன் போன்ற விடயங்களையும் நீங்கள் இதிலே கற்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து மெதவல விகாரை ஓவியங்களுள் சிறப்பான ஓவியங்கள் பற்றிய பின்வரும் விடயங்கள் மதிப்பீடு செய்க என்றவாறு ஒரு வினா தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மெதவல விகாரை ஓவியங்களில் இருக்கின்ற சிறப்பான ஓவியங்களையும் அந்த ஓவியங்கள் தனித்துவமான விடயங்கள், அதாவது அந்த ஓவியம் என்ன கருப்பொருளை உள்ளடக்கி நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, என்ன கருப்பொருளை துணைப்பொருளை வெளிப்படுத்துகிறது, என்ன கலைப்பாணியை பின்பற்றி அந்த ஓவியம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்தது என்ன நுட்ப முறை, எந்த வர்ணங்களை அதிகளவில் உபயோகித்து அந்த நிர்மாணம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்து அந்த கோடுகளின் பயன்பாடு, பாவ உணர்ச்சி வெளிப்பாடு என்ற விடயங்களை நீங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் மெதவல கற்றுன் விகாரை பற்றி நாங்கள் விரிவாக இனி பார்க்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தூண்கள் மீது அமைக்கப்பட்ட விகாரை என்பதால் இது கற்றூண் விகாரை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது தூண்கள் மீது அமைக்கப்பட்ட விகாரை பொதுவாக கற்றூண் விகாரை என்று அழைக்கப்படுகிறது. அதனால் இதை ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த விகாரையாக, அதாவது கற்றூண் விகாரை, மெதவல கற்றூண் விகாரை என்று அழைக்கிறார்கள். இது மெதவல என்ற கிராமத்தில், அதாவது கண்டிக்கு அண்மித்த பகுதியான மெதவல எனும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது. அதனாலே தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு பேராலே, அதாவது மெதவல கற்றூண் விகாரை என்று அழைக்கப்படுகிறது மாணவர்களே.
அடுத்து இந்த கற்றூண்கள் ஒவ்வொன்றும் 1 அடி 8 அங்குலம் உயரம் கொண்ட 34 கற்றூண்களை கொண்டதாக இந்த மெதவல கற்றூண் விகாரை நிர்மாணிக்கப்பட்டது. அதாவது 1 அடி 8 அங்குலம் உயரம் கொண்ட 34 கற்றூண்கள் மீது அமைக்கப்பட்டுள்ளது. மத்திய கண்டிய பாரம்பரியத்தைச் சேர்ந்த மிக நுணுக்கமான மிக சிறப்பான ஓவியங்கள் இந்த விகாரையில் காணப்படுகிறது. அதாவது மத்திய கண்டிய பாரம்பரியத்தைச் சேர்ந்த மிக நுணுக்கமான மிகவும் சிறப்பு வாய்ந்த ஓவியங்கள் இந்த விகாரையில நிர்மாணிக்கப்பட்டதை நீங்கள் இதனூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்து இந்த விகாரையில இருக்கின்ற ஓவியங்கள் பற்றி நாங்கள் இனி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த விகாரையில பொதுவாக ஜாதக கதைகள், சத் சத்திய போன்ற தலைப்புகளில் கண்களை கவரும் ஓவியங்கள் சிறு பட்டிகளாக வரையப்பட்டிருக்கிறது. அதாவது ஜாதக கதை ஓவியங்கள், வெசந்தர ஜாதகம், சத்சத்த ஜாதகம் போன்ற ஜாதக கதை ஓவியங்களும் இந்த மெதவல கற்றூண் விகாரையில காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அந்த ஓவிய படைப்பாக்கத்தின் பிரதான சிறப்பியல்புகள், அதாவது மெதவல கற்றூண் விகாரையில இருக்கின்ற ஓவியங்கள்ல ஒரு தனித்துவமான சிறப்பியல்புகளை நாங்கள் இனி தொடர்ந்தும் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது அந்த ஒவ்வொரு உருவங்களும் பக்க பார்வையுடனாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஒரு பக்கமாக ஒரு பக்க பார்வை உடையதாக அந்த மெதவல கற்றூண் விகாரி ஓவியங்கள் ஒவ்வொன்றும் சித்தரிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அந்த ஓவியங்களூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சிறு பட்டிகளுக்குள் ஓவியங்கள் காணப்படுதலும் கதையின் தொடர்ச்சியான தன்மையை உள்ளடக்கியதாக வெளிக்காட்டி நிற்கிறது. அதாவது இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் அந்த மெதவல கற்றூண் விகாரையில் இருக்கின்ற ஒவ்வொரு ஓவியங்களும் சிறு பட்டிகளுக்குள் உள்ளடங்கியதாக, சிறு பட்டிகளுக்குள் இருப்பதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அந்த சிறு பட்டிக்குள் இருப்பதாக சித்தரிக்கப்பட்டுள்ள விதமானது அந்த கதையின் தொடர்ச்சி, அந்த ஓவியத்தின் கதையின் தொடர்ச்சியை வெளிப்படுத்தி நிற்கின்றது. இருபரிமாண இயல்புகளுடன் தட்டையான வர்ண பயன்பாட்டினை உபயோகித்து இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் சித்தரிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது பக்க பார்வை என்றாலே உங்களால் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த ஓவியங்கள் பொதுவாக தட்டையான வர்ண பயன்பாட்டினை உபயோகித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் ஊகிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, வெள்ளை போன்ற நிறங்களின் பயன்பாடு இந்த ஓவியங்களில் அதிகளவில் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது சிவப்பு, மஞ்சள், பச்சை, வெள்ளை போன்ற வர்ணங்கள் அதிகளவில் இந்த ஓவியங்களில் உபயோகித்துள்ளமையை நீங்கள் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து இந்த ஓவியங்களாவன டெம்பரா பிரஸ்கோ நுட்பமுறை, டெம்பரா பிரஸ்கோ நுட்பமுறை என்ற நுட்பமுறையை பின்பற்றி இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு ஓவியங்களும் சித்தரிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே.
அதற்கு மேலாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், அங்கிருக்கின்ற ஒரு ஓவியங்களை இருக்கின்ற உருவங்களை சூழ நிறைவை காட்டுவதற்குரிய சிறப்பான நுணுக்கமான கோடுகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு உருவங்களும் ஒரு நிறைவை பெற்றிருக்கக்கூடியவாறாக அந்த நிறைவை காட்டுவதற்கென நுணுக்கமான கோடுகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. பின்னணியாக பழுப்பு நிறம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த ஓவியங்கண்ட பின்னணியாக பழுப்பு நிறம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் அது ஒரு கண்டி காலத்துக்குரிய கலைமரபை பின்பற்றி அந்த மெதவல கற்றுன் விகாரை ஓவியங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்டி காலத்துக்குரிய ஓவியங்கள் பொதுவாக பழுப்பு நிறத்தை உபயோகித்திருக்கின்றமை அதிகளவில் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. ஒட்டுமொத்த ஓவியத்திலும் அளவு திட்டம், தூரதர்சன விதிமுறைகள் கவனத்தில் கொள்ளப்படாமை. அதாவது இதில் சிறப்பான ஒரு விடயம் என்னவென்றால், சிறப்பான விடயம் என்பதை விட ஒரு குறைபாடான விடயம் என்றே கூறக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அந்த ஓவியம் ஒவ்வொன்றிலேயும் அளவு திட்டம், தூரதர்சன விதிமுறைகள் எல்லாம் கவனத்தில் கொள்ளப்படாமல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பின்னணி வழிகளை நிரப்புவதற்காக வெவ்வேறு அலங்கார வடிவமைப்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஓவியங்களின் இடைவெளிகள், பின்னணியில் இருக்கின்ற இடைவெளிகளை நிரப்புவதற்காக பல்வேறு வகையான அலங்கார உருக்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. அதாவது இலை, கொடி அலங்காரங்கள் எல்லாம், மரபு ரீதியான அலங்காரங்களோ எல்லாம் அதிக அளவில் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. கண்டி காலத்துக்குரிய ஓவியங்கள் என்றாலே பொதுவாக அலங்கார உருக்களை வெளிப்பரப்பில் உபயோகித்திருந்தமை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அது ஒரு தனித்துவமான ஒரு பண்பாக நீங்கள் கூறக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது பாருங்கள் மாணவர்களே, இது மெதவல கற்றுன் விகாரையின் ஒரு பகுதி. நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது பொதுவாக கண்டி காலத்துக்குரிய ஓவியங்களில் இது ஒரு இரண்டு சிறப்பு வாய்ந்த ஒரு பண்பாக கூறலாம். அதாவது பின்னணி வழிகள் நிரப்புவதற்கு பல்வேறு வகையான அலங்கார உருக்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது, அது ஒரு பண்பு. அடுத்தது அதிகளவில் பழுப்பு நிறங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. அதாவது சாம்பல் போன்ற பழுப்பு நிறங்கள், இளம் மஞ்சள் சார்ந்த பழுப்பு நிறங்கள், அப்படியான வர்ணங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு அளவு திட்டம் பிரயோகிக்காமல், சரியான அளவு திட்டம் இல்லாமல், ஒரு தூரதர்சன விதிமுறைகள், ஒரு சித்திரக்கலைக்குரிய ஒரு விதிமுறைகள், கோட்பாடுகள் இல்லாமல் இந்த ஓவியங்கள் உருவாக்கப்பட்டமையை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாணவர்களே, இன்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம் உள்நாட்டு வெளிநாட்டு வரலாற்று ரீதியான சித்திரங்கள், சிற்பங்கள், நிர்மாணங்கள் தொடர்பாக. அதிலே நாங்கள் கம்பளை காலத்துக்குரிய ஓவியங்கள், நிர்மாணங்கள் பற்றி ஏலவி வகுப்பில் பார்த்தோம். அதே போல இன்று மலைநாட்டு பாணிக்குரிய கண்டி காலத்துக்குரிய பாரம்பரியங்களை பின்பற்றி உபயோகித்து நிர்மாணிக்கப்பட்ட நிர்மாணங்களை பற்றி பார்த்தோம். இனி தொடர்ந்தும் அடுத்த வகுப்பில் ஏனைய நிர்மாணங்கள் பற்றி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.